சுவாமி.
நம்பி வந்தமே.
ஆமா சுவாமி.
இந்த நரிக்கிறவ கூட்டமும் நம்மளை விட்டு போயிட்டாங்க இல்லையா?
ஆமாங்க சுவாமி.
திக்கட்டவர்கள் தெய்வம் தான் துணை என்று சொல்வார்களே. இனிமே யாரை தேடி எங்கே செல்வோம்? நமக்கு என்ன யாரும் இல்லை மறுக்கிறார்கள்.
இல்ல சுவாமி.
என்ன நடந்தாலும் என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லுவீடி.
போக மாட்டேன் சுவாமி.
அண்ணங்களா வந்ததுக்கு அப்புறம் இந்த பிள்ளைச்சாமி விட்டு ஓடி பிரிவியா?
போவே மாட்டேன் சுவாமி.
கண்ணே மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி, மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி, மனம் போல ஒண்ணு சேர்ந்து மலை போல வாழ்ந்திடனா.
சுவாமி. மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, தனியாக உன்னை விட்டு நான் இருப்பேன் மகராசா.
கண்ணே யாருக்கும் கண்ணே விட்டு போயிட மாட்டீங்க கண்ணே. மழை வேஞ்சு மழை வேஞ்சு மழை போட்ட கரைஞ்சிடுமா, மழை வேஞ்சு மழை வேஞ்சு மழை போட்ட கரைஞ்சிடுமா, மழை வந்து காத்தடிச்சா நான் வருவேன் மகாராணி.
பூவுலையும் சாதி பூவு பொட்டுலையும் செந்தூர் பூ, பூவுலையும் சாதி பூவு பொட்டுலையும் செந்தூர் பூ, வந்தாக போறவளே துணையாக வருவாயா.
கண்ணே பிள்ளையம்மா அழுறியா கண்ணே. எக்க வரோம் தோப்பெல்லாம் முளகொலையா காத்திருக்கு, எக்க வரோம் தோப்பெல்லாம் முளகொலையா காத்திருக்கு, காய்ச்ச மரம் ஏற இப்போ கண்ணப்பட்டு போனதம்மா.
சுவாமி என்ன சொல்றீங்க சுவாமி?
பகிடடுக்கு தலை சீவி வகை வகையா பூ முடிச்சு.
வகையா பூ முடிச்சு பகிடெடுத்து தலை சீவி வகை வகையா பூ முடிச்சு உனக்காக நான் இருப்பேன் வருவாயா.
கண்ணே பிள்ளைமா கண்ணே பிள்ளைமா அன்னைகளே வந்து விட்டார்களடி. இனியும் இருக்க வேண்டாம். இந்த வாழை மர தோட்டத்தை விட்டு புறப்படி ஓடி சென்று ஓடி.
சாடா போய் உட்காரு. எவன் புள்ளைய எவன்டா ஊட்டி போறது?
டேய் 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 அவனை ஏன் வெட்டுறீங்க?
ஏண்டா எவன் புள்ளைய எவன் கூட்டி போறது?
என்ன பண்ண?
என் தங்கச்சிய தங்கச்சி மாதிரிடா வளர்த்தேன். என் பொண்டாட்டி வளர்த்தேன்.
சரி சரி டேய்
தங்கச்சிடா, என் தங்கச்சிடா புள்ள உறக்காதடா, உறக்காதடா.
டேய் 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 இந்திரா இந்திரா
போடா. அடா அண்ணன் தம்பி ஏழு வர்றா, ஏழு வெட்டு வெட்டா.
டேய் நாடகம் தர மாட்டேன்.
அடுத்துடா. ஏய் ஏ மஞ்ச காமாலைக்கு நல்லதுடா, எடுவட்ட வேலை. ஏ வெதர் நல்லதுடா, வழுக்கு வழுக்குன்னு இருக்கு.
நீ பாடி என்னடா போடுறான்?
காலைல எத்தாதி எத்தாதீங்கடாவா இவனையா?
இப்ப வர்றான் இங்கேரா.
அட தாயலி
அட உங்க காலில் நொண்டி ஆகாதா? தந்தாட்டே
டேய் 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 இந்திரா டேய் டேய்
விதுடா விதுடா விதுடா.
டேய் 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 இந்திரா.
டேய் சரி போடா.
இப்ப நீங்க எத்தனை பேர் அண்ணன் தம்பி?
ஏழு பேரு.
ஏழு பேர்.
ஆமா.
பொம்பளை பிள்ளை எத்தனை?
ஒண்ணு.
ஒரு பிள்ளை.
ஆமா.
ஏழு பேர் அண்ணன் தம்பி இருந்துக்கிட்டு ஒத்த பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க உனக்கு வக்கு இல்லை. ஆனா கூட்டி கொடுத்த பையல அவனே ஏன்டா போய் வெட்டினேன்? தங்கச்சிக்கு புருஷனுக்கு என்னான்னுவேன்.
டேய்
தங்கச்சிக்கு
ஊரே உன்னை காரி துப்புறா.
தங்கச்சிக்கு புருஷன் நான்.
ஆ டேய் எல்லாம் மனுஷனாடா.
நான் எதுக்கு இருக்கேன்?
டேய் டேய்
பாதுகாப்பா பாதுகாப்பா.
பாதுகாப்பா இருக்கிறேன்டா. ஏன்டா ஏன்டா உங்க ஒப்பத்தா டவுசன் உம்மாய் பீரோ.
ஏண்டா கரடி தலையா?
டேய் டேய்
இது செத்து போச்சான்னு பாப்போம். செத்து விட்டியா?
ஆ
முடிஞ்சு போச்சு.
டேய் இவனை எப்படியே விடக்கூடாது. இவனுக்கு செய்ய வேண்டிய பூரா செஞ்சு எரிச்சிருவான்டா.
சரி வர போடுறா. தெரியவா? ஏன் தெரிய போட சொல்ற? உள்ளையா? அப்ப நீ எரிச்சுக்கிறியா? அப்ப நீ தான் எரிச்சுக்கணும்.
என்னடா இது
இல்லடாவே எளவு கொத்து வர
திறந்து விட்டு கோடி இருந்த மாதிரி.
பொந்துடத்தக்கூடிய பறந்துடத்தக்கூடிய
ஏன்டா சிரிச்சுக்கிட்டே வர?
நமக்கு ஒரே ஒரு தங்கச்சி, ஒரே ஒரே ஒரு மச்சினே செத்து போயிட்டேன்.
அதுக்கு என்ன என்ன சொல்ற?
அதனால அது
நீ மச்சின ஆகணுங்கிறியா? போடுறா வேட்டிய போடுறான். ஏன்டா நானா செத்து போனேன்? ஐயோ ஐயோ. இவன் கழுத்தா போடுறான், செத்தே மேல போடுறான்.
செத்தைய மேல பண்ணுமா? இப்ப பாரு, நான் பாடி கத்துற மட்டும் பாரு.
ஆ ஆ தெரியும். மணப்பாறை சீக்கிரத்தில் விளாக்குறியா?
ஆமா,
சரி சரி. இந்த தூக்குவாரு. ரெண்டு ரெண்டு டயர் வாங்கிட்டு வந்துரு.
வேற ஒரு லோடு வேற
ஒரு எட்நூறு லிட்டர் டீசல் மட்டும் வாங்கிட்டு வந்துரு.
ஏப்பா
அவன் வண்டிக்கு ஊத்திக்க, அவன் வண்டிக்கு ஊத்திக்கல அவ்வளவுதான்.
கிரீசர் ஒன்று நிக்குது, இண்டிகோ கார் ஒன்று நிக்குது, ரெண்டு பத்து வந்திருக்க பிக்கப் வேற இருக்குது.
பத்திரம் பிக்கப்புக்கு ஐநூறு தான் டீசல் போட்டாங்க.
ஒரு எட்நூறு லிட்டர் டீசல் வேணும்.
டேய் மாலை என்ன பண்ணும்?
கழுத்த ஓடுறான்.
ஆயா ஆயா
ஆயா ஆயா சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா.
சொன்னது கரெக்டா செய்யண்டா.
சொன்னா செய்வேன்.
வேண்டாம், நானாடா செத்து போனேன். இவன் கழுத்துல ஓடுறான். என்கிட்ட இருந்து பூச்சி வைக்குதுடா.
டேய் அண்ணன் தம்பி ஏழு வந்து சார்பாக நெஞ்சில மாலை நம்ம பெட்டிக்காரு
ஓய் ஆ ஆ ஆ
சுப்பிரமணி
நம்ம சூப்பர் நம்ம சுப்பிரமணிய சார்பாக
சூப்பர் ஆ
அதை செய்யடா.
எப்படி ஆட்டு?
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு சனிக்கிழமை.
சனிக்கிழமை. துணப்படம் கூட போகணும்.
ஆமா.
ஐயோ என்ன பண்றது?
நான் என்ன போவா?
டேய்
படுத்துக்க படுத்து படுத்துக்க படுத்துக்க படுத்து படுத்து.
இவனை இருக்க எத்தனை
அப்ப மூணு டயரா சொல்லிருங்க. ஏன்டா கொக்கால வலி எந்தரா
நம்ம ஏன்டா போனேன்?
டேய்
நம்ம ஏன் சாகணும்?
அது நிறைய குஞ்சு வச்சிருக்கிறான்.
ஆ குஞ்சு நீ ஓ குஞ்ச கட்டுறியா என் குஞ்ச கட்டுமா? இல்ல என் குஞ்சு வேணாம்டா, வேணாம்டா, என் பொண்டாட்டி ஒண்ணுதான்டா இருக்கு.
டேய் கொண்டாடி.
டேய்
டேய் நீ வளர்த்தலடா குஞ்சு,
ஆ
இந்த
கோழி குஞ்சு.
ஆ கோழி குஞ்சு
வார்த்தை மட்டும் நீ சொல்லாத.
ஆ
உத்தம மாதிரியே பேசுறாங்க ஒரு சில பேர். என்ன பண்றது?
அவன் பேசுறாயே ஆயிரம் வார்த்தை.
அவன் அத்தா ஒரு நாலு பேர் வாங்கத்தா ஒப்பாரி வச்சாளுங்க. ஆமா ஒப்பாரி வைக்கிறது இல்லையா? அப்ப செத்து போயிட்டானே, நாங்க முடிச்சுக்கட்டுமா? சரி.
டேய் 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 கோழி எட்டா இருக்கு.
அப்ப ஓ குஞ்சு கொண்டாந்து கட்டு. சின்ன குஞ்சு வேணாங்கிறியா? சின்ன குஞ்சா? சின்ன குஞ்சு கட்டினா திருப்பி வருவேன். பெருசா கட்டினாலே தோட ஓட்டம்.
என்ன பண்ணு?
காலில் கட்டுறா. ஐயோ ஐயோ ஐயோ, அங்க பாரு, என் காலில் கட்டுறான் பாரு. ஐயோ இவன் காலில் கட்டுறான். என்னடா குஞ்ச கொண்டு குஞ்சுல வைக்கிறியா?
ஏய் அது இறக்கு தடுக்கும்ல
டேய் தெரியாம கட்டணும்லடா, தெரியாம.
சரி சரி சரி, அது வேற ஒண்ணும் இல்ல, உள்ள குண்டு விளையாடு நடக்கும்.
ஆ டேய் நம்மள யாரு? கோடீஸ்வரன், லட்சாதிபதி.
ஆமா ஆமா,
சோத்துக்கு
அந்த அம்மா கட்டுச்சு.
கேவலப்பட ஏக்கா இப்படி கேவலப்படுத்துறிய நீ? என்ன நீனு என்ன உன் பழக்க வழக்கமே சரியில்லையே.
நாங்க கோடீஸ்வரன்.
சிங்கி அடிக்கிறீங்களான்னு கேக்குற? அதுதான் சோறு போட்டுச்சு, அதான் அப்பவே தெரிஞ்சிருச்சு சிங்கி அடிப்பாங்க அவ்வளோ இருக்குமே. ஆமா விட்டா இவங்க வாட்டில கழுதிட்டு தண்டிய மண்டன மண்டன. சரி சரி, ஒரு ரூபா காசு கொடுங்க.
அண்ணே யாராச்சும் ஒரு ரூபா இருந்தா கொடுங்க, நெத்தி காசு வைக்கணும்.
டேய் ஒரு ரூபாய் கிடைக்க அஞ்சு ரூபாய் கல்றா.
ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, நூறுரூவா, ஐநூறுரூவா வரைக்கும் கொடுக்கலாம். யார் வேணா கொடுங்க.
டேய் அந்த காலத்து டேய் டேய்
ஏய் அது கொஞ்சம் பார்த்து வாங்க.
அவனுக்கு பீடி வாங்கிறதுக்கு காசு இல்லைண்ணே, அந்த காசை வச்சு பீடி வாங்கிக்குவேன்.
முத்து அண்ணா அவர்கள் இங்கு நெத்தி காசு ஒரு ரூபா வச்சிருக்கார்.
நான் சரி.
அண்ணே அண்ணே முத்தண்ணே, இந்த ஒரு ரூபா வைக்கணும்னா நூறு ரூபா கொடுக்கணும்ண்ணே. உன் காசு வைக்கணும்னா நூறு ரூபா கொடுக்கணும். அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகணும். ஆமா, அதனால ஒரு நூறு ரூபா கொடுத்தா தான் வைப்பேன், இல்லைன்னா வைக்க மாட்டேன். நான் மோசமான. நூறு ரூபா கொடுண்ணே, அண்ணே நூறு ரூபா கொடுக்கலாம் வைக்க மாட்டேன். அவ சீப்பேல போட்டுறியா?
நம்பர் சொல்லு.
நம்பர் கோசம் போர் கோசம் போர் கோசம் கோசம் போர் கோசம் போர் நம்பரை போட்டுக்க.
ஏய் நெத்தில வைடா, வைடா. சி டேய் அவன்
ஓ ஐயா இவனே செத்து போயிட்டான்.
டேய் வச்சாச்சு.
ஆ
நம்ம தங்கச்சியை கூப்பிட்டு தங்கச்சி கையால கொல்லி வைக்க சொல்லுவோம்.
துட்டை வச்சு போடுறான். கொல்லி காசு வாங்குவான். கொல்லி காசு போடும். இல்ல இருந்ததுல இப்ப போடணும். கொல்லி காசு போடலன்னா அப்புறம் பணத்தை நீங்க தான் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் நீங்க தான் பாத்து ஏக்கா நீ தான் தூக்கிட்டு போன போறான் பணத்தை. அது எட்டூர் எட்டூர் பண்ணி வேற இருக்குது பூரா. அதுக்கு ஆம்புலன்ஸ் வேணும், அதுக்கு பல நூறு காசு செலவாகும். மரியாதையா கொல்லி காசு போடுங்க.
ஆ
ஏக்கா காசை போடு. ஆ அக்கா காட்டு, ஓ காசை போட்டேன். இருக்கிறவங்கள ஐம்பது நூறு போடுங்க அத்தா. ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடாதீங்க, செல்லாது இப்பெல்லாம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா வேலைக்கு ஆகாது. இருபது ஐம்பது நூறு தண்டட்டி ஆத்தா பூச்சி. ஐயோ ஒன்றரை கிலோ இருக்கும் போல இருக்கே. சரி சரி சரி, தேவர் பாட்டு பாடணும். சரி ஒன்று பாடிக்கோ, ஒன்று கவலைப்படாது. இருபது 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 பத்து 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 ஐம்பது நூறு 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 போடு போடு போடு. என்ன ஆத்தா பூச்சி கொடுத்த தட்டி போட்டுட்டு அஞ்சு ரூபா போடுறேன். கேட்டு வாங்குவேன் எப்போதுமே. ஆத்தாடி பதினஞ்சு ரூபா சேர்ந்துருச்சுடா. ஆ போது பதினஞ்சு ரூபா. என்ன பத்து ரூபா இருபது ரூபா போடு, இருபது ரூபா போடு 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 டக்கு டக்குன்னு போடுங்க. மாத்து காசு. சரி சரி வாங்க வாங்க. மாத்து காசு போடு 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 போடு. ரெண்டு கோட்டு இருக்கா? ஏன் அசிங்கப்படுத்த என்ன? இப்ப ரெண்டு கோட்டு. நான் வர்ற வரதே ஐநூறு ரூபா கொண்டு வர்றாரு. என்ன இருபது ரூபா கொண்டு போற? சரி நன்றி வணக்கம். சரி சரி அடியா வேலையாவா வாடி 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 வாடி.
ஐயோ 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 சாமி சாமி வாழ்ந்தாலும் உன்னோடு செத்தாலும் என்னோடு சொன்னீங்களே சாமி சாமி இப்படி என்னை விட்டு போயிட்டீங்களே சாமி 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 சாமி. ஒத்தையடி பாதையில ஒரு சன தொங்கையில, ஒத்தையடி பாதையில ஒரு சன தொங்கையில, ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு உசுரு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஒத்தையடி பாதையில ஒரு சன தொங்கையில, ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு உசுரு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஐயோ ஐயோ சாமி, இப்படி என்னை விட்டு போயிட்டீங்களே சுவாமி சுவாமி சுவாமி. முத்தமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல பார்த்து வச்சேன்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள தினந்தோறும் காத்திருந்தேன்.
முத்தமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல பார்த்து வந்தேன். கட்டிலில கால வச்சு காதல் வழி நடத்த வந்தேன். ஆகாட்டு தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன். காது ரெண்டு அடைச்சு புட்டு கதவை தானா திறந்து ஒத்தையடி பாதையில ஒரு சன தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஐயோ சாமி, வாழ்ந்தாலும் உன்னோடு செத்தாலும் என்னோடு சொன்னீங்களே சாமி, சாமி, சாமி. ஒத்தையடி பாதையில பல சோறு பார்த்து வச்சேன். கட்டிலில காத வச்சு காதல் வழி நடத்த வந்தேன். ஆக்காட்டு தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன். காக்காட்டு தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன். கண்ணு ரெண்டு கட்டிக்கிட்டு கதவை தானா திறந்து வச்சேன். ஒத்தையடி பாதையில ஒரு சன தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. வாழ்ந்தாலும் உன்னோடு செத்தாலும் உன்னோடு சொன்னீங்களே சுவாமி, இதோ நான் உன்னோட உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி. சுவாமி.
டேய், குறிக்கப்பட்ட மூணை முக்கா நாளைக்குள் இந்த வெள்ளச்சாமி வெள்ளையானும் ஆண்டு விட்டார்கள். அவர்களை எப்படி விட்டு விட்டால் அந்த பூவுலகிலே பேயாகவும் பிசாசாகவும் அலைந்து கொண்டிருப்பார்கள். பூசார் அழைத்து பிடிமணம் கொண்டு வந்து கொண்டு வந்து இவர்களை தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். மகனே பூசாரி, பூசாரி வெள்ளைசாமி, சாமி, இந்த பூ உலகில் பூ உலகில் எங்கே காற்றிலே கலந்திருந்தாலும் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். வெள்ளைச்சாமி, சாமி எதிரே வர வேண்டுமடா, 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 வேண்டுமடா.
ஐயனே, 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 நாங்கள் வாழ வேண்டும், வாழ ஓடி வாழ ஓடி வாழ ஓடி எங்க ஏவரி வாழ விடாமல் அழைத்துக் கொண்டு விட்டார்களே சாமி, சாமி. குடலை இழந்து அலைகின்ற எங்களுக்கு எந்த நீதியும் கிடையாது.
உனக்கு என்ன வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்?
உலகெங்கிலும் உலகெங்கிலும் நாடெங்கிலும் நாடெங்கிலும் இந்த வெள்ளியமா வெள்ளச்சாமியுடைய பேர் புகழ் பேர் புகழ் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட மரம் ஒன்று கொடுத்தால் எங்களுக்கு அது போதும் சாமி.
வெள்ளைசாமி, சாமி கேட்ட வரங்கள் அனைத்து கொடுக்கப்படும் ஆனால் ஒரு நிபந்தனை நிபந்தனை பொழுது விடிய சென்றால் சென்றால் பொழுது மறைய நீங்கள் இருவரும் இருவரும் எனது இடது காலில் பெருமிழந்து கட்டுப்பட வேண்டும் பட வேண்டும்.
ஐயா
அப்படி கட்டுப்பட்டு என் அறிவாலும் சத்தியம் செய்தால் செய்தால் கேட்ட வரத்தை கொடுக்கிறப்பா.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். இது சத்தியம் சத்தியம்.
வெள்ளைசாமி என் அறிவால் சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கு உனக்கு பூசை முடிந்து வேண்டும். இந்த பாண்டியனுக்கு பூசை நடைபெறும். அது மட்டுமல்ல, இந்த பாண்டியனின் பேர்நாமம் இருக்கும் வரை இந்த வெள்ளைசாமி வெள்ளையம்மாளின் பேர்நாமம் என்று வளைத்திருக்கும் வளைத்திருக்கும். சென்று வாருங்கள், வெற்றி உண்டாகட்டும் உண்டாகட்டும். இதுவரை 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 இந்த நாடகத்தை கண்டுகளித்து ஊர் பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் ஊர் இளைஞர் நற்பணி மன்றத்தினருக்கு ஒரு நாட்டாண்மையவர்களுக்கு கோவில் பூசாரிகளுக்கு இங்கு சிறந்த முறையில் முறையில் தெல்லதொரு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த அன்பு உள்ளம் அன்பு உள்ளம் அன்பு உள்ளம் அன்பு உள்ளம் எஸ் கே எம் ஆடியோ அதன் உரிமையாளருக்கு உரிமையாளருக்கு அதில் பணிபுரிந்த அன்பு உள்ளங்களுக்கும் இந்த நாடகத்தை பிரார்த்தனை வைத்த அன்பு குடும்பங்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக சார்பாக மனமார்ந்த நன்றி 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 கலந்த வணக்கத்தை கொண்டு கொண்டு மீண்டும் வாய்ப்பளித்த ஒரு நன்னாளிலே உங்களெல்லாம் சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து பிரியாமல் விடைபெறுகிறோம். நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம்.
வேணும் நல்ல மழை பொழிய வேணும்,
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்,
ஊரு தளிக்க வேணும், கன தங்கமே ஊற்ற மழை பெய்ய வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேண்டும்,
புது பெருக வேணும், கன தங்கமே நாடு சலிக்க வேணும், ஞான தங்கமே.
ஹவுஸ் கட்டி வாழ வேண்டும்,
டி டி சங்கரசாம வாழ்க, நடிகர் நிலை உயர்க, ஊர் பொதுமக்கள் வாழ்க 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 வாழ்க. எங்களுக்கு விடிவரை தளத்தில் வாங்க செய்து கொண்டிருப்பது ஒளி அன்பளிப்பு S K M sound service உரிமையாளர்களுக்கும் எங்கள் சார்பாக எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு யூடியூப் சேனல் சொல்லக்கூடிய வலைதள புகழ் சொல்லக்கூடிய வி எஸ் கே உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் அதில் ஆபரேட்டர் செய்யும் அருமை தம்பி கோபால் அவர்களுக்கும் எங்கள் சார்பாக எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நடிகை வணக்கம் வணக்கம் வணக்கம். எஸ் கே எம் இசைத்தட்டு முழக்கம் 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 முழக்கம்.